லண்டனுக்கு புறப்பட்டு சென்ற விமானம் வந்து 242 பயணிகளோட விபத்துக்குள்ளாயிருச்சு அப்படிங்கிற ஒரு அதிர்ச்சியான செய்தியை கேட்டு மனசு ரொம்ப வேதனையாயிருக்கு. அந்த ஃப்ளைட்டில் வந்து எவ்வளோ பேர் எவ்வளவு கனவுகளோட அவங்க சந்தோஷமாக அவங்க அந்த லண்டனுக்கு போகிறதுக்கு, அவங்க சந்தோஷத்தில் அவங்க வந்து குடும்பத்தார்களை பார்க்குறதுக்கும் அவங்க குழந்தைகளை பார்க்குறதுக்காகவும் எத்தனையோ கனவுகளோடு அவங்க போயிருந்திருப்பாங்க. அது வந்து விமான விபத்துக்குள்ளாயிருச்சு. அதே நேரம் அந்த விமானம் வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி ஹாஸ்டலில் விழுந்திருக்கு. அதுலேயும் ஒரு சில பேர் இறந்து போயிருக்கிறதா சொல்கிறாங்க. அது கூட வேதனையான விஷயந்தான். அதே நேரம் இந்த ஃப்ளைட்டு வந்து இப்போது விபத்தாக போகுது அப்படிங்கிற ஒரு சின்ன செய்தி அவங்களுக்கு கிடைச்ச உடனே அந்த ஃப்ளைட்டில் இருந்த மக்கள்கள் எல்லோரும் அவங்க சொந்தங்களையும் அவங்க குழந்தைகளையும் அவங்க சுற்றத்தார்களை அவங்க கூட வந்தவங்களை எல்லாத்தையும் காப்பாற்ற சொல்லி எவ்வளோ போராடி இருப்பாங்க கடவுள்கிட்ட. அதையெல்லாம் நினைக்கும் போது அந்த ஒரு தருணம் அவங்களோட மனநிலை கிட்ட நம்ம போகும்போது ஒன்றுமே இல்லைன்னு தோணுது. வாழ்க்கை என்ன வாழ்க்கை வாழ்கிறோம்னே நம்மளுக்கு புரிய மாட்டேங்குது. இதில் வந்து கோபம், சண்டை, ஈகோ, ஒருத்தருக்கு ஒருத்தர் பொறாமைப்படுறது, என்ன வாழ்க்கை? அவங்க ஃப்ளைட்டில் ஏறி 40 வினாடிக்குள்ளேலாம் விபத்தாயிருச்சு, இறந்துட்டாங்க எல்லோரும். 242 பேர் உயிர்கள்னால் கொஞ்சமாக நெஞ்சமா? மனசே தாங்கலை. இன்றைக்கி வந்து ஸ்பெஷல் ப்ரேயர் பண்ணணும், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால் முடிஞ்சது அதுதான், அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும். அதே நேரம் அந்த இதில் ஹாஸ்டலில் இருந்த அவங்களுக்கும் அவங்க உடல் ஆரோக்கியம் பெறவும், அவங்கள இறந்து போனவங்களுக்காகவும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைகிறதுக்காகவும் ப்ரேயர் பண்ணுவோம். வேறு என்ன செய்ய முடியும் நம்ம?